Hi everyone. பிரான்சிலே மிக பெரும் சோகமாக தொழும் முறையை செய்து காட்டிய இருபத்தி இரண்டு வயதுகளையுடைய இளைஞன் சுஜூதிலே இருந்த நிலையில் கத்தியினால் இருபதுக்கும் மேற்பட்ட முறை குத்தப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. வஞ்சகத்தால் ஏமாற்றப்பட்ட நிலையிலே இந்த கொலை சம்பவம் பள்ளியிலே இடம்பெற்றுள்ளது. இஸ்லாத்தில் வெறுப்புற்ற ஒருவரினாலே இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னால் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மாலி நாட்டை சேர்ந்த அபூபக்கர் சிசி என்ற இருபத்தி இரண்டு வயதுகளையுடைய இளைஞன் மாலியிலிருந்து குடிபெயர்ந்து பிரான்சிலே வசித்து வருகின்றார். பிரான்சின் கிராமப்புற பகுதியிலே வசித்து வரும் குறிப்பிட்ட இளைஞன் கடந்த வெள்ளிக்கிழமை கத்தியினால் குத்தப்பட்ட நிலையில் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி அளவிலே இடம்பெற்றிருந்தது. பள்ளியிலே குறிப்பிட்ட அபூபக்கர் சிசி என்ற இளைஞன் துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்த ஒரு இளைஞன் இஸ்லாத்தை பற்றி தான் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பதாகவும் தொழுகையை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். தொழும் முறையை தனக்கு கற்றுத் தருமாறும் கூறியுள்ளார். வஞ்சகத்துடன் அங்கே வருகை தந்ததுடன் நெஞ்சிலே அவரை கொலை செய்யும் நோக்கம் மாத்திரமே காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்லாத்தில் வெறுப்புடன் காணப்பட்ட குறிப்பிட்ட இளைஞன் அபூபக்கர் சிசியை தொழும் முறையை செய்து காட்டுமாறு கூறியுள்ளார். ஒலிவ் ஹேட்ஸ் என்ற இளைஞனுக்கு தொழும் முறையை செய்து காட்டியுள்ளார். அப்பொழுது சுஜூதிற்கு சென்ற நிலையில் அபூபக்கர் சிசியை ஒலிவ் ஹேட்ஸ் என்பவர் தன்னிடம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கத்தியினால் இருபது முறைக்கும் அதிகமான முறையில் குத்தியுள்ளார். குத்தி கொலை செய்துள்ளார். அதன் பின்னர் குறிப்பிட்ட இளைஞன் திரும்பிச் சென்று மீண்டும் வந்து மீண்டும் மீண்டும் குத்தியுள்ளார். அதன் பின்னர் தனது தொலைபேசியிலே புகைப்படமும் எடுத்துச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் பள்ளி ஒன்றிலே இடம்பெற்றிருந்தது. அபூபக்கர் சிசி என்ற இருபத்தி இரண்டு வயதுகளையுடைய இளைஞன் அங்கே உயிரிழந்திருந்தார். எனவே ஒரு சமயத்தின் மீது காணப்பட்ட வெறுப்புணர்வு காரணமாக அநியாயமாக ஒரு இளைஞன், இருபத்தி இரண்டு வயதுகளேயான இளைஞன் இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். எனவே இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுபவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று சமயங்கள் தொடர்பாக வெறுப்புணர்வை தூண்டுபவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இவ்வாறான உயிரிழப்புகளே ஏற்படுகின்றது. மாலியிலிருந்து அகதியாக குடிபெயர்ந்து தனது குடும்பத்திற்காக உழைப்பதற்காக சென்றிருந்த நிலையில் இறுதியாக மரண செய்தி மாத்திரமே மாலியில் உள்ள அபூபக்கர் சிசியின் குடும்பத்திற்கு கிடைத்துள்ளது. எங்கு அநியாயம் இடம்பெற்றாலும் அங்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.